இந்தியாவின் தூய்மையான வெள்ளை மணல் கடற்கரை பாண்டியில் எங்க இருக்கு தெரியுமா? இந்தியா முழுவதும் அழகிய கடற்கரைகள் பல உள்ளன. இதில் ஒரு சில கடற்கரைகள், கடற்கரை நகரங்கள் தூய்மையான கடற்கரைகளாக அறியப்பட்டுள்ளன. இந்தியாவில் தூயமையனா நீல நிற கடற்கரை என்று ப்ளூ பிளாக் சான்றிதழ் பெற்ற கடற்கரை பாண்டி என்று அழைக்கப்படும் புதுச்சேரியில் உள்ளது. புதுச்சேரியில் ஈடன் beach என்று அழைக்கப்படும் கடற்கரை நீல நிற கடற்கரையாக மிகவும் தூய்மையான கடற்கரையாக அறியப்படுகிறது. வெள்ளை மணல், தென்னை மரங்கள், சுத்தமான நீல கடற்கரை என்று வெளிநாட்டு கடற்கரை போன்ற தோற்றம் கொண்டது ஈடன் beach. புதுச்சேரியின் புகழ்பெற்ற பாரடைஸ் பீச்சுக்கு ஒன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஈடன் beach. புதுச்சேரி நகரின் மையத்தில் இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் வீராம்பட்டினம் கிராமத்தின் அருகில் ஈடன் beach உள்ளது. பெரியவர்கள் மட்டுமில்லாமல் குழந்தைகளுடன் பாதுகாப்பாக பீச்சில் விளையாடி மகிழ இடம் தேடினால் ஈடன் beach சரியான தேர்வாகும். நீர் விளையாட்டுக்கள், சாகச விளையாட்டுக்கள், பறவைகள் சரணாலயம் என்று பல வகையான பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்துள்ளது.